தமிழ்நாட்டில் congress சார்பில் போட்டியிட்ட அனைத்து வேட்பாளர்களும் வெற்றி பெற முதலமைச்சர் மு க ஸ்டாலினே காரணம் என்று அக்கட்சியின் முன்னாள் தலைவர் ஈவிகேஎஸ் இளங்கோவன் தெரிவித்துள்ளார். அதனை உணர்ந்து கட்சியினர் செயல்பட வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டுள்ளார். சென்னை சத்தியமூர்த்தி பவனில் தமிழ்நாடு congress கமிட்டியின் செயற்குழு மற்றும் பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் பேசிய கட்சியின் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை congress கட்சியின் கட்டமைப்பை வலிமைப்படுத்த வேண்டும் என்று வலியுறுத்தினார். வரும் காலங்களில் பிறரை சார்ந்து இருக்கப் போகிறோமா, சுயமாக இருக்கப் போகிறோமா என்பதை மனதில் வைத்து நிர்வாகிகள் பேச வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார்.
பெருந்தலைவர் காமராஜர் ஆட்சி அமைக்க மாட்டோம், நாங்கள் ஒற்றுமையாக இருக்கிறோம், இணக்கமாக இருக்கிறோம் என்று பேசினால் அவர்கள் ரசிப்பார்களா நாம என்றால் ரசிக்க மாட்டார்கள். நமக்கென்று ஒரு கொள்கை, நமக்கென்று பாதை எல்லாமே இருந்து கொண்டிருக்கிறது. கூட்டணி வேறு, தேர்தல் காலங்களில் கூட்டணி வைக்கிறோம். பாசிசத்தில் எதிர்க்கும் போது தைரியமாக எதிர்க்கிறோம், தோழமையோடு சேர்ந்து எதிர்க்கிறோம். நீட்டை திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்க்கிறது என்றால் congress பேரியக்கமும் நீட்டை எதிர்க்கிறது. இன்று இளைஞர் congress சார்பாக நாம் ஆர்ப்பாட்டம் வைத்திருக்கிறோம். அது வேறு, இது வேறு. ஆனால் நம்முடைய கட்டமைப்பை வலிமைப்படுத்த வேண்டும்.
பின்னர் பேசிய தமிழ்நாடு congress கமிட்டியின் முன்னாள் தலைவரான ஈவிகேஎஸ் இளங்கோவன் செல்வ பெருந்தகை பேசியதற்கு பதிலளிக்கும் விதமாக முதலில் எதிரியை ஒழிக்க பார்க்க வேண்டும் என்றார். தேர்தலில் வெற்றி பெற்றதற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலினே காரணம் என்று கூறிய அவர் அதனை உணர்ந்து செயல்பட வேண்டும் என்றும் குறிப்பிட்டார்.
யாருக்கு இங்கே ஆசை இல்லை? நாம் வர வேண்டும் என்பதில் நமக்கு ஆசை இல்லாமலா இருக்கின்றது? இப்போது நாம் வர வேண்டும் என்பது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட நம்முடைய எதிரியை வீழ்த்த வேண்டும் என்பதுதான் முக்கியம். ஆகவே அதற்கான பாதைகளை நாம் தேர்ந்தெடுத்து போக வேண்டுமே ஒழிய, நான் தான் வெல்வேன், நான் தான் தனியாக நிற்பேன், நான் தான் தனியாக தோற்பேன் என்றால் அது உங்கள் இஷ்டம். அமைக்க வேண்டும், அமைக்க வேண்டும் காமராஜர் ஆட்சி என்று சொன்னால் எனக்கும் அது உடன்பாடுதான். ஆனால் கொஞ்சம் தந்திரம் வேண்டாமா? முதலில் நீங்கள் எதிரியை ஒழிக்காமல் எப்படி அந்த இடத்தை பிடிப்பீர்கள் என்று யோசியுங்கள். இன்றைக்கு நின்ற அத்தனை பேரும் ஒட்டுமொத்தமாக எம்பிக்கள் ஆகியிருக்கின்றார்கள் என்றால் அதற்கு திராவிட முன்னேற்ற கழகமும் முதலமைச்சர் ஸ்டாலின் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. ஆசை இருக்க வேண்டியதுதான், இல்லை என்று சொல்லவில்லை. அது பேராசையாக ஆகி கடைசியிலே ஒன்றுமில்லாமல் உருப்படி இல்லாமல் போய்விடக் கூடாது.
பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய congress மேலிட பொறுப்பாளர் அஜோய்குமார், அடுத்து வரும் உள்ளாட்சி தேர்தலை மனதில் வைத்து காங்கிரசார் வீடு வீடாக சென்று மக்களிடம் ஆதரவு திரட்ட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். பூத் கமிட்டி அளவிலிருந்தே காங்கிரஸை வளர்க்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.